அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சிவன் சத்தியமாக சொல்கிறேன், சிவராத்திரிக்குள் கடவுளின் வரமா அல்லது கர்மாவின் சாபமா, இரண்டில் எது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது? இன்றைய பதிவில் அதை பற்றி பார்த்துக்குங்க. மிக மிக முக்கியமான அவசியமான ஒரு பதிவாக இருக்க போகுது. இரண்டு இரண்டு கிரகத்துடைய சேர்க்கை தொடர்பால் சிவராத்திரிக்குள் இவை அனைத்தும் நிச்சயமான முறையில் நடந்தே தீரும். ஸோ இன்றைய பதிவில் அதை பற்றி பார்த்துருவோம். மேலும் நம்ம சேனலில் 2026ஆம் வருடத்தினுடைய முழுமையான புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மேச ராசியின் ராசிநாதனான செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் அமர்ந்திருந்தார். ஜனவரி 14ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு மகரத்தில் வந்து உச்சமடைந்தார். அப்படி உச்சமடைந்திருக்க வேளையில் சூரியனும் கூட வந்து இணைந்து விட்டார். அப்போது மகரத்தில் சூரியன் மற்றும் செவ்வாய் என இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை முதலில். பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சற்றே சம வலிமை பொருந்திய கிரகம் இந்த செவ்வாய். ஒரு பக்கம் காதலுக்கும் கல்யாணத்திற்கும் பாசத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். ஆனால் கடமைக்கும் கண்ணியத்திற்கும் கட்டுப்பாட்டிற்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அதனால தான் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய வாழ்க்கையில் எதுவுமே ஒரு குழப்பத்தோடு தான் இருக்கும். எதுலேயும் ஒரு திறம்பட ஒரு முடிவு எடுப்பதும் மனநிலையில் இரண்டு விதமான ஆசை தேவை இருப்பதும் சாதாரணமாக இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு முதல்ல இந்த ரெண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை 10ஆம் இடம் தொழில் சார்ந்த ஏற்பதனால தொழிலா வேலையா அதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. நம்ம ஒரு business ஆரம்பிக்கலாமா, இல்லை இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாமா, வேலையில் ஒரு மாற்றம் செய்யலாமா, இல்லை அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னு வேலை தொழிலில் ஒரு மாற்றம் நடைபெற போகுது. அப்போ என்ன நடக்க போகுதுன்றதை நீங்கள் சற்றே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அது சிவராத்திரிக்குள் நிச்சயம் வேலை விஷயத்தில் வெற்றிகள் கிடைக்க போகுது, தொழில் ரீதியாக லாபங்கள் கிடைக்க போகுது. தொழிலுக்கும் வேலைக்கும் முதல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை செய்து கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சு போகிறீங்க. வேலை தொழிலில் ஒரு வெற்றியும் லாபம் முன்னேற்றம் சம்பள உயர்வும் ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இது முதல்ல நான் சொல்லக்கூடிய. இந்த இடத்துல கடவுளின் வரம் உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றுது. ஆமாங்க, நீங்கள் கும்பிட்ட தெய்வம், நீங்கள் வழிபட்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வம் உங்களுக்கு வேலை விஷயத்தை அள்ளி கொடுக்குது. காரணம், மேஷத்திற்கு 5ஆம் வீடு சிம்மம், அதற்கு அதிபதி சூரியன். 5ஆம் வீடு தான் குல தெய்வம், இஷ்ட தெய்வம், தெய்வ வழிபாடுகளை சொல்லக்கூடியது. அந்த 5ஆம் வீட்டுக்குரிய கிரகமான சூரியன் தான் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலமாக வேலை தொழிலில் மாற்றங்கள் காணப்போகிறீர்கள். அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு தவறாம பண்ணுங்க. முருகனுடைய வழிபாடை பண்ணுங்க, கண்டிப்பாக பெரிய அளவு நன்மைகள் நடக்கும். அடுத்தபடியாக அதே செவ்வாய் 8ஆம் பார்வையாக சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார்.
கேது போன ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவத்துக்கு ஏற்ப இந்த ஜென்மத்தை நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போது காதல் விவகாரத்தில் கொஞ்சம் பிரச்சனை எழும். காதல் தோல்வி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதலால் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை உருவாகும். அது உங்கள் காதல், உங்கள் பிள்ளைகளோட காதல், உங்கள் கூட பிறந்தவங்களுடைய காதல், இப்படின்னு இதன் காதல் சம்பந்தமான விவகாரம் தலை தூக்கும். பிள்ளைகளோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனம், அக்கறை தேவை. தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வரும். இந்த இடத்துல கர்மா ஜெயிச்சிருங்க. சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் கூடுதல் கவனத்தோடு இருங்க. அந்த நேரத்தில் தெய்வ வழிபாடுகள் செய்கின்ற பொழுது பெரிய பிரச்சனை இல்லாமல், பெரிய செலவுகள் இல்லாமல், பெரிய கஷ்ட நஷ்டம் இல்லாமல் தப்பிக்க முடியும். அடுத்தபடியாக ராகு பகவான் உங்களுடைய மேஷத்திற்கு 11ஆம் வீட்டில் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அவரை உங்களுடைய மேஷத்திற்கு 3ஆம் வீடான மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவான், அது வக்ரமாக இருக்கக்கூடிய குருவான் 9ஆம் பார்வை பார்க்கிறார். அப்போ இந்த இரண்டு கிரகத்தினுடைய தொடர்பு ஏற்படுது 11ஆம் வீட்டில். அதுவும் வக்ர குருவினுடைய பார்வை. அதுவும் Guru 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. Guru யாருன்னா உங்களுடைய Barani நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு பகை கிரகம். அப்படி இருக்கும்போது நிச்சயமா மூத்த சகோதர சகோதரிகள், உங்களோட வயது மூத்தவர்கள், உங்களுக்கு அண்ணன் தம்பியாக அங்காளி பங்காளியாக வரக்கூடியவர்கள், இவர்களால் கொஞ்சம் பிரச்சனை எழும். சில பேர்த்துக்கு உறவுகள் பிரியும். பழைய உறவுகள் பிரிஞ்சு புதிய உறவு கிடைக்கிறதுக்கும், அல்லது உறவுகளை பிரிஞ்சு நீங்கள் வேறு ஊருக்கோ அல்லது வேறு வேறு வேலைக்கோ ஒரு வேறு வேறு ஒரு வீட்டுக்கோ மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அந்த இடமாற்றம், உறவுகள் பிரிவு என்பது கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் பாகப்பிரிவினை, சொத்து பிரிவினை ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம். ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க பண ரொட்டேஷன் நல்லபடியாக நடக்கும். இந்த நேரத்தில் தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். அதுக்கெல்லாம் யோகம் இருக்குது. மேலும் மிக முக்கியமாக இரண்டாவது கல்யாணம், மறுமண வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த மறுமணத்தை கடவுளுடைய வரம் என்று சொல்லக்கூடியது கொடுக்கப் போகிறது இந்த சிவராத்திரிக்குள். அப்படிப்பட்ட ஒரு துணை உங்களை தேடி வரும், நாடி வரும். உங்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட துணை வந்து சேரக்கூடிய காலகட்டம். அதனால் உங்கள் வாழ்க்கை நிச்சயம் மீண்டும் மலரும். சரிங்களா? ஸோ வாய்ப்பு பயன்படுத்திங்க, வாழ்க்கையை மாற்றிங்க. இந்த பற்றி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.